Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் 24 இன்று பிறந்த சாதனையாளர் பிகாஜி ருஸ்தம் காமா. இந்திய விடுதலை போராட்ட வீராங்கனையும் பெண் சுதந்திர மற்றும் வாக்குரிமைக்காக குரல் கொடுத்தவருமான பிகாஜி ருஸ்தம் காமா 1861ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி மும்பையில் பிறந்தார். 1907ஆம் ஆண்டு ஜெர்மனியில் ஸ்டட்கார்ட் என்ற இடத்தில் நடைபெற்ற சர்வதேச சோசலிஸ்ட் மாநாட்டில் இந்திய சுதந்திர கொடி வடிவமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பினார். இவர் இந்த மாநாட்டில் இந்தியாவின் மனித உரிமைகள், சமத்துவம் மற்றும் பிரிட்டிஷிடமிருந்து சுயாட்சி ஆகிய கோரிக்கைகளை முன்வைத்தார். பெண்ணுரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை ஆகியவற்றிற்காக போராடினார். தனது சொத்துக்களில் பெரும்பகுதியை சிறுமிகளுக்கான ஆதரவற்றோர் விடுதி ஒன்றிற்கு எழுதி வைத்தார். இந்தியாவின் பல நகரங்கள், தெருக்கள், பொது அமைப்புகளுக்கு பிகாஜி காமா அல்லது மேடம் காமா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரது உருவம் பொறிக்கப்பட்ட தபால் தலையும் வெளியிடப்பட்டுள்ளது. வாழ்நாள் முழுவதும் இந்திய விடுதலை போராட்டம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திய பிகாஜி காமா 1936ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.